ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் மறுவாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து மீன ராசி மற்றும் மீனம் லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து எந்த எந்த உறவுகளால் உங்களுக்கு வந்து பிரச்சனை வரும். எல்லாருக்கும் பிரச்சனை வரும். ஆனால் நம்மளுக்கு வந்து எந்த எந்த உறவுகளால் பிரச்சனை வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு காலகட்டத்தில் வந்து ஒரு சில உறவுகள் உள்ளே வரும்பொழுது அந்த உறவு நமக்கு தேவையா தேவையில்லையா அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டு அந்தந்த உறவுகள்கிட்ட வந்து பணம் வரவு செலவு சம்மந்தப்பட்ட விஷயங்களும் நகை கொடுக்கறது வாங்குறது, அதே சமயத்தில் அந்தந்த உறவுகள்கிட்ட வந்து நம்ம ரொம்ப ஆழமாக டீப்பாக போகாமல் மேம்போக்கில் வந்தாங்கன்னா போனாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தோம்னாச்சுன்னா நம்மளுக்கு எந்த அளவுக்கு எந்த சூழ்நிலையும் பிரச்சனை வராது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதனோட வாழ்க்கையில் வந்து காசு பணம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் எவ்வளோ வேணாலும் சம்பாதிக்கலாம், அழிக்கலாம். அதை வந்து உங்களுக்கு மன வருத்தமே ஏற்படாது. ஆனால் சில உறவுகள் வந்து கூடவே இருந்து குத்தி விட்டுட்டு போகும் பார்த்தீங்களா. இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா காலத்துக்கும் நீங்கள் சாகும் தருவாயில் இருக்கும்போது கூட அதை யோசிச்சு உங்களுக்கு வேதனையாக இருக்கும். ஏன்னா அந்த நம்பிக்கை துரோகம் அப்படிங்கிறத வந்து எந்தெந்த உறவுகள் செய்யும், எந்தெந்த உறவுகளால் நம்மளுக்கு பிரச்சனை வரும், அந்தந்த உறவுகளால் வந்து என்ன நம்பிக்கை துரோகம் பண்ணிடுவாங்க அப்படி நீங்கள் கேட்குற மாதிரி நான் கேட்குறீங்க. எந்தெந்த உறவுகள் அப்படி நம்ம நம்பிக்கை துரோகம் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்தந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கடனாகவோ பிரச்சனையாகவோ, சரிங்களா, ஏதோ ஒரு தொல்லையை உங்களுக்கு உருவாக்கி விட்டுட்டு போயிடுவாங்க. அந்த தொல்லையை நீங்கள் சரி பண்ணி கொண்டு வர்றதுக்கு ஒரு பத்து வருஷம் திசைய முடியும்னு வைங்களாம். ஒரு குரு தசையில் வந்து ஒருத்தர் வந்து ஒரு பிரச்சனை கிளப்பி விட்டு போகிறாருன்னா அந்த குரு தசை முடிகிறவர் அந்த பிரச்சனை தீரவே தீராது. பதினாறு வருஷம் வாழ்க்கையில் பாதி போயிடும். அப்போது ஒரு திசை நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு உறவுகளை வந்து உள்ளே கூட்டு வந்துக்கிட்டே இருக்கும். அந்த உறவுகள் நம்மளுக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா? பாதகமாக இருந்தால் வந்தால் வேண்டான்னு சொல்ல முடியாது. வாங்க உட்காருங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி லிமிட்டாக நீங்கள் நடந்துக்கலாம். நம்ம ரொம்ப தெரியாமல் டீப்பாக இறங்கி அது மூலமாக ஒரு கஷ்டத்தை அனுபவித்து அது மூலமாக ஒரு பிரச்சனையை சந்தித்து பெரிய தலைவலி அப்பா அந்த உறவு அப்படின்னு நம்ம நினச்சி நம்ம வேகி நம்ம அதுக்கப்புறம் வெளியே வருவதை விட ஆரம்பத்திலே நிதானமாக போயிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா அது வந்தாலும் சரி வராட்டாலும் சரி சொல்லி அசால்ட்டாக போயிட்டே இருக்கலாம். ஏன்னா மனம் சார்ந்த விஷயங்கள், ஒரு உறவுகள் வந்து ஒரு விஷயம் செய்கிறாங்கன்னா அது மனம் சார்ந்த விஷயத்தில் வந்து பாதிப்பு ஏற்படுத்தும். பணம் சார்ந்த விஷயத்தில் வந்துச்சுன்னா சம்பாதிச்சிக்கலாம். மனம் சம்பந்த சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வரும்போது நமக்கு வந்து போராட்டங்கள் அதிகமாகும். அடுத்த விஷயத்தை நீங்கள் நகர முடியாது. அந்த உறவுகள் நம்மளை ஏன் இப்படி ஏமாற்றினாங்க, நல்லா தானே இருந்தாங்க, இப்படி ஏமாற்றிட்டாங்க, நம்ம என்னெல்லாம் பண்ணோம், பாலும் பழமும் ஊற்றுனமே, தேனும் தேனாமிர்தமும் கொடுத்து நம்ம நம்ம வந்து பார்த்தோமே, இப்படி ஏமாற்றிட்டாங்களே அப்படின்னு நினைக்கும் போது உங்களால் அடுத்த ஸ்டெப்புக்கு நகர முடியாது. அதுக்கு தான் இந்த பதிவு. அப்போது மீன ராசி மீன லக்கணத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடனையும் பிரச்சனையும் உருவாக்குறதுக்கு உண்டான அந்த ஸ்தானம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா செக் பண்ணிக்கோங்க. தாய்மாமன் சம்பந்தப்பட்ட உறவும் சித்தி சார்ந்த உறவுகளும். மீன ராசி மீன லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க, உங்களுக்கு வந்து ஆறாம் இடமாக வேலை செய்வது ஆண் ராசியாக ஆண் ராசியாக வருவது என்ன ராசின்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. அது வந்து காலதேவ கணக்குப்படி ஐந்தாவது ராசி. முதல்ல அந்த உறவு உள்ளே வரும்போது அதிர்ஷ்டமாக தெரியும், ஆனால் அதுவே கடனை உருவாக்கும். அது தாய் மாமனாக இருந்தாலும் சரி சித்தியாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிரச்சனையை உருவாக்கும். அப்போ அந்த உறவுகள்கிட்ட வந்து நீங்கள் லிமிட்டாக இருப்பது மட்டும்தான் உங்களுக்கு சிறப்பு. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் பாதகஸ்தானம். ஏன்னா பாதகம் அப்படிங்கிறது என்ன? நீங்கள் நம்பி ஏமாறுறது. இந்த மாதிரி உறவுகள் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து பாருங்கள், உங்களுடைய தாய் வழியில் பாட்டி. தாய் வழியில் பாட்டினா எப்படி? உங்கள் அம்மாவுக்கு அம்மா மேலே முடிஞ்சு போச்சு. இந்த உறவு உங்களுக்கு வந்து எல்லளவும் நன்மை செய்யாது. நீங்கள் நினச்சிப்பீங்க யோகம் நம்ம பாட்டி நம்ம பாட்டின்ட்டு, அது பாட்டி கிடையாது, அதால் உங்களுக்கு பிரச்சனைன்னு அர்த்தம், பாதகம். அது வந்து உங்ககிட்ட உட்காந்துட்டு போனால் உங்களுக்கு பிரச்சனை வரும். இதெல்லாம் நீ சொல்கிற சாத்தியமாப்பான்னு நினைக்கலாம். வேணா ஒரு ரெண்டு மாதம் இருந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் பதில் சொல்லுங்களா நீங்கள், சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெரியப்பா போன்ற உறவு, திருமணம் ஆனவங்களுக்கு வந்து சம்பந்தி சம்பந்தப்பட்ட உறவுகள். அப்போ பெரியப்பா உறவு இருக்குது, லிமிட்டட், அன்லிமிட்டட் கிடையாது, லிமிட்டட். அப்போ அதிலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஸ்தானம் வந்து முதல் சம்பந்தியாக வருது. திருமணம் நம்ம ஒரு பொண்ணையோ மாப்பிள்ளையோ கை கல்யாணம் கட்டி சம்பந்த உறவு சம்பந்த உறவு கொண்டாடிட்டு இருக்கோம். ரொம்ப ஆழமாக இறங்கிட்டு சம்பந்தி சம்பந்தி தலைக்குள்ள தூக்கி ஆடக்கூடாது. அப்படி ஆடினீங்கன்னா அதுதான் பாதகம், சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இரண்டாவது குழந்தை என்று சொல்லக்கூடிய உறவு. இரண்டாவது குழந்தையை வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து ஏதோ ஒரு பிரச்சனை கிளப்பி கொண்டு வந்துக்கிட்டே இருப்பான். நீங்கள் அதை பஞ்சாயத்து பேசிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது நம்ம குழந்தை, அது ஒன்றும் பண்ண முடியாது, இது கர்மான்னு தான் சொல்லணும். குழந்தைய நம்ம ஒதுக்க முடியாதுல்ல. அப்போ இது வந்து சரி, குழந்தைக்காக சில விஷயத்தை நம்ம அனுசரித்து போய் தான் ஆகணும். ஆனால் அது பாதகத்தை செய்து கொண்டே இருக்கும், சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தொல்லையை அதிகமாக கொடுக்கறதுக்கு உண்டான ஸ்தானம் எதுன்னு கேட்டிங்கன்னா எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம். காலதேவனுக்கு ஏழாம் இடம், உங்கள் ராசி லக்கணத்துக்கு எட்டாம் இடம். அப்போது நீங்கள் நண்பர்களால் நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். எந்த நண்பர்களையும் நீங்கள் அதிகமாக நம்பக்கூடாது. நம்புனீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக அங்கே பிரச்சனை ஏற்பட்டு கொண்டே இருக்கும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அடுத்து எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய மாமியார் என்று சொல்லக்கூடிய ஒரு உறவு. திருமணமானவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாமியார் இருப்பாங்க, மாமியாரோட மூத்த அக்கா ஒரு ஆள் இருப்பாங்க. அவங்க தான் நம்மளுக்கு வந்து எல்லாமே நினச்சிட்டு இருப்போம். ரொம்ப பாசமாக பேசுவாங்க, கஷ்டப்படும் போது பணத்தை கொண்டு கொடுப்பாங்க, எல்லாம் கொடுப்பாங்க. லாஸ்ட்டாக நடுரோட்டை விட்டு அசிங்கப்படுத்தி போயிடுவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது அந்த ஸ்தானத்தின் வேலையை செட்டை கரெக்டாக செய்யும்னு அர்த்தம், சரிங்களா? அப்போ அந்த உறவு விட்டு நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் கர்மஸ்தானம். நல்லா கேட்டுங்க, கர்மஸ்தானம். உங்கள் ராசி லக்கணத்துக்கு பத்தாம் இடம் அப்படிங்கிறது தனுசு ராசி, அது வந்து கர்மஸ்தானமாக வருது. காலதேவ கணக்குக்கு ஒன்பதாம் இடமா வருது. உங்கள் ராசி லக்கணத்துக்கு பத்தாம் இடமா வருது. அப்போ ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது யோகம் தானே, கண்டிப்பாக யோகம். ஆனால் பத்தாம் இடங்கிறது கர்மம் தானே, அது பிரச்சனை. சரி, எந்தெந்த ரூபத்தில் வரும் நல்லா கணக்கு பண்ணி பாருங்கள். ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய மச்சினன் மச்சினிச்சி என்று சொல்லக்கூடிய உறவுகள் மூலமாகவும், சரிங்களா? அப்போது நம்ம கல்யாணம் முடிஞ்சு போச்சு, மச்சினன் இருக்கிறாரு, இல்லை அதுக்கு ஆணாக இருந்தால் மச்சின், ஆணாக இருந்தால் குழந்தையாக இருக்கிறாங்க, பெண்ணாக இருந்தால் மச்சினிச்சி இருக்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா அவங்ககிட்ட அன்லிமிட்டடாக போகாமல் லிமிட்டடாக போகிறது மட்டுமே சிறப்பு. கொஞ்சம் ஓவராக நீங்கள் சில விஷயங்கள் செய்யும்போது என்ன ஆகுனா அதுவே கர்மமாக வேலை செய்யும். கர்மம்னா என்ன? பிரச்சனையாக உருவெடுக்கும். அப்போ அந்த மாதிரி உறவுகள் உங்களுக்கு ஆகாது, நீங்கள் சரியாக இருப்பது மட்டுமே சிறப்பு. அடுத்து வந்து பத்தாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மாமியார் சம்பந்தப்பட்ட உறவு.
மாமியார்னா எப்படி எடுக்கிறது? திருமணமானவங்களுக்கு வந்து மாமியார் அப்படிங்கிறது ஓகே. திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு அப்பா வழியில் உள்ள உறவுகள், அப்பா வழியில் உள்ள குடும்பங்கள். அதில் வந்து அத்தை உறவு எப்படி வரும்? அப்பாவோட அக்கா தங்கச்சி வர்றாங்களா, இதெல்லாம் அத்தை தானே. இந்த உறவுகள் நீங்கள் என்ன தான் நீங்கள் சக்கையாக இருந்தாலும் சரி, சரிங்களா, உங்களுக்கு உங்களுடைய தொழிலை பார்த்தோ உங்களை பார்த்தோ அவங்களுக்கு வந்து ஒரு காலகட்டத்தில் ஒரு சில பொறாமைகள் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக அரங்கேறும். ஏன்னா அது கர்மஸ்தானம், இது உங்கள் கர்மா. அதுக்காக அந்த உறவை நம்ம வெளியே தள்ள முடியும் தள்ள முடியும் முடியாது. என்ன பண்ண முடியும்? சரி வாங்க கண்டும் காணாமல், அதுக்காக உறவுகளை வெட்டியும் விட முடியாது. ஏன்னா அந்த உறவு அப்பா சம்பந்தப்பட்ட ஸ்தானத்துக்கும் சம்பந்தப்படுறதுனால அது பாக்கியஸ்தானத்துக்கும் வேலை செய்யும், அதே சமயத்தில் கர்மஸ்தானத்துக்கும் வேலை செய்யும். அப்போ நீங்கள் தான் கவனமாக இருந்துக்கணும், சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் வந்து உங்களுக்கு வந்து மூத்த சகோதர சகோதரி உறவு ஸ்தானம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. இது எல்லாமே கொஞ்சம் அப்பப்போ அப்பப்போ பிரச்சனை கொடுக்க தான் செய்யும். ராசியும் லக்கணமும் ஒன்றாக வருகிற வர்றவங்க தான் இந்த பிரச்சனை. ராசி லக்கணம் வேறு வேறு வரும்போது வேறு மாதிரி பலன் இருக்கும். ஆனால் இந்த பலன் கொஞ்சம் உள்ள உள்ள அப்பப்போ கிராஸ் ஆகிட்டு தான் இருக்கும். அப்போது பதினோராம் இடம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூத்த சகோதர உறவு, ஆண் ராசியாக இருந்தால் அக்கா அண்ணன், பெண் ராசியாக இருந்தால் அக்கா, இந்த மாதிரி கணக்கு எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் உங்களுடைய உங்களுடைய தாய்மாமன் மனைவி என்று சொல்லக்கூடிய உறவு இருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை. மீனராசி மீன லக்னத்தில் பிறந்திருக்கிறீங்க, தாய்மாமன் தாய்மாமன் என்று சொல்லக்கூடிய மனைவி இருக்கிறாங்க, அவங்க இருந்தாலும் பிரச்சனை, இறந்தாலும் பிரச்சனை. அதை நீங்கள் புரிஞ்சுக்குங்க. அப்போ இறந்தால் எப்படி பிரச்சனை வரும்? இருக்கும்போது அவங்களால தொல்லை, இறந்த பிறகு ஆவியால் தொல்லைன்னு சொல்கிறாங்களா, இந்த மாதிரி அவங்களால ஒரு தொல்லை இருந்து கொண்டே இருக்கும். இதை நீங்கள் வந்து அவங்க ஜாதகப்படி நீங்கள் அதை எப்படி கூட பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மருமகன் மருமகள் என்று சொல்லக்கூடிய ஒரு உறவு. மருமகன் மருமகள் அப்படின்னா எப்படி வரும்? உங்களுக்கு கல்யாணம் முடியலை அப்படின்னாச்சுன்னா உங்கள் அக்கா இருக்கிறாங்க, அக்காவுக்கு ஒரு குழந்தை இருக்குது, அது உங்களுக்கு மருமகன் தானே. அந்த மாதிரி உறவுகள். இந்த மாதிரி மருமகன் மருமகள் என்று சொல்லிய உறவும் உங்களுக்கு வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து லாபஸ்தானத்தில் தான் இருக்குது. இருந்தாலும் அது சில நேரங்களில் வந்து பாதகத்தை வெளிப்படுத்தும், சரிங்களா? அப்போ இந்த எந்த உறவுகள்கிட்ட வந்து நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். எந்தெந்த உறவு கவனமாக இருக்கணும்? இந்தந்த உறவுகளை வந்து நீங்கள் வந்தால் வெளியே போகணும்னு சொல்ல முடியாது, வரட்டு. நீங்கள் வந்து ரொம்ப லிமிட்டாக இருந்துக்கணும், அவ்வளோதான். பெருசாக ஆழமாக யோசிச்சு தோலை தூக்கி வச்சு இவங்க தான் எல்லாமே நீங்கள் தூக்கி தூக்கி தோலை தூக்கி வச்சு ஆளுனீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் தூக்கி வச்சுக்க வர அவங்க வந்து நல்லவங்கன்னு சொல்லுவாங்க. இறக்கி விட்ட உடனே நீங்கள் கால் வலிக்கு தான் இறக்கி விட்டுருப்பீங்க, அவங்க என்னை இறக்கி விடல கீழே போட்டு பொத்துன்னு போட்டுட்டா இதனால எனக்கு வந்து அடிபட்டுட்டு பார்த்துக்க, இதுக்கு இவர் தான் காரணம், இவங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லி அவங்க சுட்டி காட்டி உங்களை வந்து அதில் வந்து கஷ்டப்படுத்துவாங்க. இப்படி நடந்தாலும் அது பிரச்சனை தான். அப்போ இந்த எந்த உறவுகள் அப்படிங்கிற தெளிவாக சொல்லிருக்கேன்னா, இந்த எந்த உறவுகள்கிட்ட வந்து நீ கவனமாக இருங்க. இந்த இந்த உறவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து எந்த சூழல்லையும் வந்து உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு கஷ்டப்பையும் கசப்பையும் ஒரு மனக்கசப்பத்தையும் மன கஷ்டத்தையும் ஏதோ ஒன்று உருவாக்கிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் அந்தந்த உறவுகள்கிட்ட லிமிட்டாக இருந்துக்கிட்டு அந்த உறவு வெட்டி விடணும்னு நான் சொல்ல வரல, லிமிட்டாக இருந்துக்குங்க.
காசு பணம் கொடுக்குறவங்க, இந்த மாதிரி விஷயங்கள் உட்பட இது. ஏன்னா பத்தாம் இடம் சம்மந்தப்பட்டு ஒரு விஷயம் வரும்போது தொழில் சம்மந்தப்பட்ட சில பாதிப்பு கொடுக்கும். எட்டாம் இடம் சம்மந்தப்படும் போது அவங்கள நம்பி ஒரு வீடு வாங்கணும், கார் வாங்கணும்னு சொல்லி அவங்களுக்கு காசு வாங்கினா பிரச்சனை. இந்த மாதிரி சில விஷயத்தை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து உங்களுக்கு வந்து மூணாம் இடம் சொல்லி ஒரு ஸ்தானம் சொல்லாமல் விட்டுட்டேன். மூணாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு வந்து யோகமான ஸ்தானம் தான். ஆனால் உங்கள் ராசி லக்கணத்திற்கு அந்த மூணாம் அதிபதி எட்டாம் அதிபதியாக வர்றாரு. எட்டாம் இடத்துக்கு அதிபதியாக வர்ற சுக்கிர பகவானே மூணாம் இடத்துக்கு அதிபதியாக வர்றதுனால மூணாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மாமனார் என்று சொல்லக்கூடிய ஒரு உறவு உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு விஷயத்தை தொல்லை கொடுக்கும். மாமா என்று சொல்லக்கூடிய உறவும் தொல்லை, மாமனார் என்று சொல்லக்கூடிய உறவும் தொல்லையாக வருது. அதே சமயத்தில் மூத்த அண்ணன் இருக்கான், அவனுடைய முதல் பையன் இருக்கான் அப்படின்னா அதுவாலும் பிரச்சனை. அப்போ சின்ன சின்ன அண்ணன் தம்பி குழந்தைகளுக்குலாம் நம்ம வந்து கருத்து வேறுபாடு பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா அது குழந்தை, நம்ம குழந்தை ஒரு சில விஷயங்களை ஒரு சில தவறுகள் முன்ன பின்ன இருந்தால் அதை அனுசரித்து போகலாம். சில பெரிய உறவுகள், விவரம் தெரிஞ்ச உறவுகள் நம்மளை கஷ்டப்படுத்தி பார்த்தீங்களா, அதை தான் தாங்க முடியாது. அப்போ உங்கள் ராசி லக்கண அமைப்புப்படி இந்த இந்த உறவுகளால் உங்களுக்கு பிரச்சனை வரும், கவனமாக இருந்து நீங்கள் வந்து அந்தந்த உறவுகளை பழகிக்கிங்க. சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.